உள்ள போயிருங்க அப்படியே. வரேன் வரேன்.
ஐயா உள்ள போலாம் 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 போலாம். திருப்பி திருப்பி
போய் திருப்பி எங்க இருக்கு? திருப்பர் கடை இல்லையா?
அப்படியே
தந்தை பெரியார், தத்துவ மேதை பெரியார், ஈரோட்டு சிங்கம் பெரியார், கற்றெடுத்த ஆசிரியர் தந்தை பெரியார், தத்துவ மேதை பெரியார், சாதி மதத்தை ஒழித்த பெரியார்.
முழக்கம் போட்டு போ, முழக்கம் போட்டு போ.
தந்தை பெரியார், தத்துவ மேதை பெரியார், ஈரோட்டு சிங்கம் பெரியார், கஞ்சாடி வேந்தர் பெரியார், சாதி மதத்தை ஒழித்த பெரியார், கடலூர் கற்றெடுத்த ஆசிரியர் வீரமணி.
தந்தை பெரியார், தந்தை பெரியார், தத்துவ மேதை பெரியார், தத்துவ மேதை பெரியார், ஈரோட்டு சிங்கம் பெரியார், ஈரோட்டு சிங்கம் பெரியார், தமிழர் தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி, மணி அம்மையார், மணி அம்மையார், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, தமிழறிஞர் கலைஞர், தமிழறிஞர் கலைஞர், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தத்துவ மேதை பெரியார், சிங்கம் பெரியார், கந்தாடி வேந்தர் பெரியார், ஈரோட்டு சிங்கம் பெரியார், தமிழர் தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி.
நீங்க போங்க. உள்ளூர் ஆள் மட்டும் போங்க, உள்ளூர் ஆள் மட்டும் போங்க. மேடம், உள்ளூர் ஆள் மட்டும் போங்க.
அண்ணா முருகனே வாங்க.
கொஞ்சம் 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 கொஞ்சம்
சிவா.
அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க வாங்க. வாங்க, அம்மா.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி பாருங்க.
வாங்க.
அவங்க
அவங்க தெரியுற மாதிரி
அப்படியே.
பெரியசாமி, பெரியசாமி, நீ லாஸ்ட் போ.
இங்க இங்க
ஐயா படம் இது பண்ற மாதிரி போகுது.
கொஞ்சம்
ஃபேமிலி மட்டும்
நல்லா நல்லா பின்னாடி வந்து சும்மா நல்லா பின்னாடி பின்னாடி பின்னாடி. செல்போன் எடுப்போம்.
மறைந்தும் மறையாத அருமை தோழர், கொள்கை போராளியான அங்கப்பன் அவர்களுடைய இழப்பு என்பது நமக்கெல்லாம் ஒரு இயக்கத்திற்கு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாகும். நான் சில ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த பகுதியில வந்தபோது இங்கே இதே இடத்துல வரவேற்று இதே படிப்பகத்திலே தான் இங்கே அவர்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு பிறகும் தொடர்ந்து அவரே இந்த முயற்சி எடுத்து இவ்வளவு சிறிய பகுதியிலே ஒரு அற்புதமான படிப்பகத்தை அமைத்து அதை தோழர்கள், அவருடைய மகன் மருத்துவர், அவருடைய வாழ்வினையர் இவர்களெல்லாம் முயற்சி எடுத்து சிறப்பாக இன்றைக்கு தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார். இந்த படிப்பகமே அங்கப்பன் அவர்கள் மறையவில்லை, அவர் வாழ்கிறார் என்பதற்கு அதனால இந்த படிப்பகம் ரொம்ப மிக முக்கியம். பெரியார் படிப்பகம் என்று பெயர் இருந்தாலும் கூட அது பொது பெயரா இருக்கட்டும். அதே நேரத்துல இன்றைக்கு முதல் நானே பெயர் சூட்டுகிறேன், பெரியார் பெருந்தொண்டர் அங்கப்பன் நூலகம் என்பதையும் அதுக்கு கீழே
<laughs>
அங்கப்பன் அவர்களுடைய பெரியார் அங்கப்பன் அவர்களுடைய நூலகம் அப்படின்னு போட்டு அந்த நூல்களையும் நான் அனுப்புறேன் அங்கிருந்து. அதனால நீங்கள் கொஞ்சம் புத்தகங்கள் வந்து நான் கொடுப்போம். அங்கே ஒரு நலமாரி படிக்கிறது பிள்ளைகள் படத்தில் ஏற்பாடு பண்ணுங்க. அல்லது இங்கன்னா வந்து இங்க இருக்கிற தெருக்கள் பிள்ளைகள் பயந்து இரவு நேரத்துடைய படிப்பு நல்ல படிப்போமா ஆக்குங்க. எப்பவுமே அங்கப்பன் அவர்கள் நம்மோட இருக்காரு, அவர் மறையவில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தலாம். அதுக்கு வேண்டிய உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேணுமானாலும் திராவிடர்கள் வந்து என்றைக்கு செய்ய தயாராக இருக்கிறது. நல்ல அவர் இருந்தபோது எப்படி இந்த இயக்கத்தோடு தொடர்போடு இருந்தாரோ அதே மாதிரி ரொம்ப மகிழ்ச்சி. அவருடைய மகன் டாக்டர் அவர்கள், அவருடைய மருமகன், பிள்ளைகள், பெண்கள் எல்லாமே இந்த உணர்வோடு இருக்கீங்கிறது உங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த உணர்வு தொடரட்டும். அந்த எல்லா வகையிலும் நீங்க ஆறுதலா இருக்கணும். அது இயற்கையை நம்பி நாம சில நேரங்களில் எது தவிர்க்க முடியாதோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியத்தில் இருக்கும். ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆறுதலா இருங்க. ஆறுதல் சொல்லி உங்களை எல்லாம் பார்த்து ஆறுதல் சொல்லணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு நேரம் நெருக்கடி சிலையில தெளிவாக வந்திருக்கிறோம். ஆகவே அங்கப்பன் நூலகத்தையும் இங்கே அமைத்திருக்கிறேன் என்ற அனைவருக்கும் மகிழ்ச்சியோடு அதை சொல்லி துயரத்தை நீங்கள் போக்கிட்டு பணிகளை சிறப்பாக செய்யுங்கள். அங்கப்பன் அவருடைய தொண்டரம் என்றைக்கும் மறக்க முடியாத மறுக்க முடியாத ஒரு பெரிய வாய்ப்பு. வாழ்க அவருக்கு புகழ் வணக்கம் தெரிவிப்போம். நன்றி.
அவரு விடுதலை படம் எடுப்பாரு, விடுதலை படம் எடுப்பாரு. லாங் ஷாட் சைடா
சரிங்க, போய்.
ம்.